மகர ராசி. மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசிங்க. மகர ராசிக்காரவங்க வெள்ளந்தியான மனசுக்கு சொந்தக்காரவங்க. எதையும் படக்குன்னு ஓப்பனா பேசிடுவாங்க. ரொம்ப வெள்ளந்தியானவங்க, எதையும் படக்குன்னு ஓப்பனா பேசிடுவாங்க. செவ்வாயோட உச்ச ராசி, சனி சொந்த வீடு. ஆனா செவ்வாய் அந்த ராசியில உச்சம் பெறுறாரு. அப்ப மகர ராசிக்காரவங்க வெள்ளந்தியா எதையும் கேஷுவலா படக்குன்னு சொல்லிடுவாங்க. சரிங்களா? எதையும் மனசுல வச்சுக்க மாட்டாங்க. அந்த ஒரு அதே போல உதவி செய்யக்கூடிய நல்ல குணங்களும் மகர ராசிக்காரவங்களுக்கு இயல்பாவே இருக்கும். மகர ராசிக்காரவங்க ரொம்ப தங்கமான உள்ளம் படைச்சவங்க, அதுல எந்த டவுட்டும் இல்ல. ஹெல்பிங் டெண்டன்சி உள்ள ராசி மகர ராசி, சந்தேகம் இல்ல. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க கண்டிப்பா. சரிங்களா? அதே நேரத்துல அவங்க எதிரி யார் அப்படின்னு அவங்க ஈஸியாவே கண்டுபிடிச்சிருவாங்க, மறக்க மாட்டாங்க எதிரிகளை. சரிங்களா? நின்னு பேசுவாங்க எதிரிகள்கிட்ட வந்து நின்னு போல்டா பேசுற ஆளு மகர ராசிக்காரவங்க, அதுல சந்தேகமே இல்லை. சரிங்களா? சரி, இப்ப மகர ராசிக்கு கோச்சாரப்படி ஏழரை சனி விலகிருச்சு. சரிங்களா? குரு வந்து என்ன பண்ணாரு, இவ்வளவு நாள் ராசியை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. இப்ப 6ஆம் தேதி என்ன பண்ணாரு, குரு வந்து 6ஆம் இடத்துக்கு வந்து வக்ரமாயி 12ஆம் இடத்தை பார்ப்பாரு. சோ இந்த ராசிக்கு குரு எப்படிப்பட்டவர், 3 12 கூடியவர். அப்ப அவர் 6ஆம் இடத்துல மறைகிறதுனால எந்த தப்பும் இல்லை. சோ உத்தியோக ரீதியா வந்து பல நன்மைகள் நடக்க போகுது மகர ராசிக்காரவங்களுக்கு. உத்தியோகத்துல நல்ல மேன்மையான பல நல்ல விஷயங்கள் மகர ராசிக்காரவங்களுக்கு நடக்க போகுது. அதனால வந்து 12ஆம் இடத்துல சூரியன் வந்துருவாரு, 12ஆம் இடத்துல சுக்கிரன் வந்துருவாரு, 12ஆம் இடத்துல சூரியன் வந்துருவாரு. எல்லா கிரகங்களும் மறையுதேன்னு கவலைப்பட வேண்டாம். எல்லா பேரும் குருவினுடைய தொடர்புல இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 11ஆம் இடத்துல புதன் அற்புதமா உட்கார போறாரு. 10ல இருக்கிற புதன் 11க்கு வர போறாரு 6ஆம் தேதி. அதனால 11ஆம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியான புதன் போய் உட்கார்றதுனால லாபஸ்தானம் பலம் பெறுது. அதனால கண்டிப்பா வருமானத்துக்கு பஞ்சம் இருக்காது சார். கண்டிப்பா நல்ல வருமானம் இருக்கும். அதே நேரத்துல குருவும் நல்ல இடத்துக்கு தான் போறாரு. 6ஆம் இடத்துல இருந்தாலுமே அவர் வந்து இந்த லக்னத்துக்கு குரு வந்து 3 12 கூடிய அவயோகரா இருக்கிறதுனால அவர் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால எந்த தப்பும் இல்லை. சோ மகர ராசிக்காரவங்களுக்கும் இந்த மாசம் வந்து ஓரளவுக்கு நல்ல மாதங்களா தான் இருக்கும். அதுல எந்த டவுட்டும் இல்லை. வேலையில சின்ன சின்ன இடைஞ்சல்கள் இருக்கும், அதை சமாளிச்சுதான் ஆகணும். ஆனாலும் கண்டிப்பான முறையில வரும் காலங்கள் உங்களுக்கு நல்ல காலங்களாக இருக்கும். மகர ராசிக்காரவங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்ன? மகர ராசிக்கு உங்களுக்கு பாத்தீங்கன்னா ராசியில வந்து உங்களுக்கு சனி வந்து பலம் பெறுறாரு, செவ்வாயோட உச்ச ராசியா இருக்கு. உங்களுக்கு புதன் வந்து இந்த மாசம் நல்ல ஃபேவரபுளான இடத்துல இருக்கிறதுனால புதன்கிழமை புதன்கிழமை வந்து துர்க்கை அம்மனை கும்பிடுங்க. புதன்கிழமை புதன்கிழமை துர்க்கை அம்மன் வழிபாடு செய்ய காலச்சிறப்பு. துர்க்கை அம்மனை புதன்கிழமை புதன்கிழமை போய் விளக்கு போட்டு சாமி கும்பிடுங்க. நிச்சயமாக மகர ராசிக்காரவங்களுக்கு இந்த மாசம் ஒரு அற்புதமான மாசமா ஏழரை சனி விலகிட்டு இனி வரும் காலங்கள் நல்லா இருக்கும். வர்ற ஜூனுக்கு மேல மகர ராசிக்காரவங்க டாப்ல போக போறாங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கான அடித்தளத்தை இப்பவே உங்களுக்கு எடுத்து கொடுக்குற மாதிரி பல நல்ல சம்பவங்கள் நடக்க போகுது. அப்புறம் என்ன, கவலைப்படாதீங்க மகர ராசிக்காரவங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.